வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தலைமுறையினர் இந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையால் மிகவும் அவதிப்படுறாங்க. இதன் மூலம் அவங்களுக்கு நடுக்கம் ஏற்படுவது, சோர்வடைவது, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகள் இருக்கக்கூடிய நரம்புகள் இழுக்கக்கூடிய தன்மை, நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகள்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். அத்திப்பழம் சாப்பிடும்போது நரம்புகளுக்கு வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தினமும் ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ புதுசாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான அத்திப்பழத்தையும் நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா நம்ம உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமாகவும் அதெல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி சாப்பிட்டாலுமே அத்திப்பழம் நம்மளுடைய நரம்புகளுக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கொடுக்கும். புத்துணர்ச்சி பெற செய்வதோடு நரம்புகளுக்கு அத்திப்பழம் பலத்தையுமே கொடுக்கும். இது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். பிரண்டை கீரை எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் நமக்கு பலம் பெறும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு உண்டு. பிரண்டை கீரையை உணவுகளை சேர்த்துக் கொள்ளும் போது உடலுக்கு பலம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரை நம்மளுடைய நரம்புகளையுமே வலுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் பிரண்டை கீரையை வாரத்தில் இரண்டு முறை நம்ம சாப்பிடும் போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து நமக்கு வராமலும் தடுத்துக் கொள்ளலாம். குணமும் படுத்திக்கிறதுக்கெல்லாம் பிரண்டை கீரை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ இருந்தே வாரத்தில் இரண்டு முறை பிரண்டை கீரையை நம்ம சேர்த்துக் கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். மாதுளம் பழத்தை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். நரம்பு மண்டலம் முழுவதுமாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது நல்லது. ஏன்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுக்குது. மாதுளம் பழம் நரம்பு சார்ந்த பிரச்சனைகளையுமே சரி பண்ணி உடலை பலப்படுத்துகிறது, நரம்புகளையும் நமக்கு வலுப்படுத்துகிறது. நம்மளுடைய நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே மாதுளம் பழம் சரி பண்ணிடும். ஸோ உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து நரம்புகளில் வந்து இறுக்கம் ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதும் மாதுளம் பழம் தான். நரம்புகள் பலம் பெறுவதற்கு நெல்லிக்காயை நம்ம எடுத்துக்கலாம். நெல்லிக்காயை பற்றி தெரியாதவங்க வந்து இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடும்போது நம்மளுடைய இளமையை தக்க வச்சுக்கலாம், உடலை பலப்படுத்திக்கலாம் அப்படின்றது எல்லாமே நமக்கு தெரியும். ஏன்னா உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தை வந்து நெல்லிக்காய் கொடுக்கும். ஸோ நெல்லிக்காய் சாப்பிடும்போது உடல் பலம் பெறுவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நரம்பு மண்டலம் நர்வ் சிஸ்டமுமே வலுப்பெறும். இப்போ நம்ம நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு இம்யூன் பவர் கிடைக்கும். ஸோ அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதனால் நம்மளுடைய நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நெல்லிக்காய் ஜூஸையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தினமும் நம்ம ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனைகளுமே ஏற்படாது. வெற்றிலையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் நமக்கு தடுக்கப்படுகிறது.
வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். செரிமான கோளாறுகள் எல்லாம் வெற்றிலை நமக்கு வந்து தடுக்கும். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு வந்து இருக்குது அப்படின்றதால உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வெற்றிலை சாப்பிட்டீங்கன்னா செரிமானமும் நன்றாக நடக்கும். உங்களுடைய நரம்புகளும் பலம் பெறும், உடலும் வலுப்பெறும். நரம்புகள் பலம் பெறுவதற்கு குறிப்பாக கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரையை வந்து எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு. பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை நம்ம குறிப்பிடலாம். வாரத்திற்கு இரண்டு முறை முருங்கைக்கீரையை சமைத்து நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நரம்புகளுக்கு பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். ஸோ முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை வந்து முருங்கைக்கீரை வந்து அழிச்சிரும். ஸோ அதனால் முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகளும் பலம் பெறும். கண் நரம்புகளுக்குள்ள ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய ஆரம்பிக்கும். உடல் நரம்புகளுமே முருங்கைக்கீரை வந்து வலுப்படுத்தும். பேரிச்சம்பழத்தை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான பலம் அந்த பேரிச்சம்பழம் கொடுக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகளும் பலம் பெறும். இதை சாப்பிடும்போது பலகீனமான உடல் கூட வந்து நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். அதாவது நோய்வாய்ப்பட்டு ரொம்பவே உடல் மெலிந்து காணப்படுபவர்கள்லாம் இழந்த பலத்தை மீண்டும் மீட்டுக்கொண்டு உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரித்துக் கொள்வதற்கெல்லாம் சூடான பாலில் அரைத்த பேரிச்சம்பழத்தை சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இது நம்மளுடைய உடலை வந்து பலப்படுத்தும். எலும்பு நரம்புகள் போன்றவற்றை வலுப்படுத்தி உடலை ஸ்ட்ராங்காக ஆக்கும். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் நம்ம பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்மளுடைய உடல் வலுப்பெறும், நரம்புகளும் பலம் பெறும். பழங்கள் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை எடுத்துக்கொண்டே இருக்கணும். அது நம்ம உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம், உணவுகளை சாப்பிட்டதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடக்கூடிய பழமாகவும் இருக்கலாம். ஸோ எப்படி இருந்தாலும் அனைவரும் தினமும் ஒரு பழம் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெறும். கீரைகள் நல்ல பலன் அளிக்கும் நரம்புகளுக்கு. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை நம்ம பலப்படுத்திக்கலாம். அதனால தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவை ஏதாவது ஒரு கீரைகளை நம்ம மாற்றி மாற்றி சாப்பிடும்போது நமக்கு கீரைகள், இந்த கிரீன் வெஜிடபிள்ஸ், பச்சை இலை காய்கறிகள் எல்லாமே நரம்புகளை நமக்கு பலப்படுத்தும். விதைகள் மற்றும் நட்ஸை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் தான் ஆரோக்கியமான சருமம், நரம்புகள் மற்றும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதோடு இவற்றில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள் மற்றும் புரோட்டீன் போன்றவையும் அதிகம் நிறைந்திருக்கு. குறிப்பாக பிஸ்தா பருப்பு. ஸோ விதைகள் மற்றும் நட்ஸ்லேயே வந்து நமக்கு பிஸ்தா பருப்பில் கூடுதல் கவனம் கொடுத்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் விட்டமின் பி என்னும் தயமின் சத்து வளமானது இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே நீங்கள் தினமும் ஒரு கைப்பிடி அளவு பிஸ்தா பருப்பு வந்து எடுத்துக்கொள்ளுங்க. விதைகள் மற்றும் நட்ஸையும் எடுத்துக்கோங்க. கூடுதல் கவனம் பிஸ்தா பருப்பும் கொடுக்கும்போது இந்த விதைகள் மற்றும் நட்ஸ், பிஸ்தா பருப்பு எல்லாமே உங்களுடைய நரம்புகளை வலுப்படுத்தும். ஓட்ஸ் நீங்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ஓட்ஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுலேயும் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் புரோட்டீன், மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்க் இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே உங்களுடைய நரம்புகளை அமைதியடைய செஞ்சு நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதனால் ஓட்ஸ் நரம்புகள் பலம் பெறுவதற்கு நீங்கள் சுழற்சி அடிப்படையில் தினமும் எடுத்துக்கலாம். கடல் உணவுகள், சீ ஃபுட்டு, ஃபிஷ்ஷு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது விட்டமின் பி டுவெல் தான். இந்த விட்டமின் பி டுவெல் மூளையினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானது. மன இறுக்கத்தை தடுக்கிறதுக்கும் மன இறுக்கத்தை குணப்படுத்துவதற்கும் முக்கியமான சத்து விட்டமின் பி டுவெல் தான். இப்போ இந்த விட்டமின் பி டுவெல் யார் ஒருத்தவங்களுக்கு குறைபாடு ஏற்படுதோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். எனவே கடல் உணவுகளான மீன்களை எடுத்துக்கொள்ளும் போது மீன்களில் விட்டமின் பி டுவெல் அதிகம் இருக்கு. ஆகவே அடிக்கடி தொடர்ந்து நம்ம வாரத்தில் இரண்டு முறையாவது எண்ணெய் அதிகமாக சேர்க்காம நம்ம எண்ணெய் அளவோடு சேர்த்து சாப்பிட்றோம் மீன் அப்படின்னா நமக்கு கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள்லாம் இல்லாமல் அது நம்மளுடைய நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். இறைச்சியை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இறைச்சிகளில் விட்டமின் பி டுவெல் அதிக அளவில் இருக்கு. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் சிக்கன், மாட்டிறைச்சி போன்றவற்றெல்லாம் அப்பப்போ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதனால் விட்டமின் பி டுவெல் மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் உங்களுடைய உடலுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சுழற்சி அடிப்படையில் ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து நமக்கு பலம் பெறும். முழு தானியங்களை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லி என்று சொல்லக்கூடிய வார் கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்கு. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. அதனால வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பிச்சு இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருமே விதைகள் மற்றும் நட்ஸை நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்வது போல முழு தானியங்களையும் எடுத்துக்கலாம். குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். பால் பொருட்கள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு இம்பார்ட்டன்ட் தான். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் மில்க், மில்க் ப்ராடக்ட்ஸ், பால் மற்றும் பால் பொருட்களையும் அதிகம் இருக்கும் இல்லையா? அதனால பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் சத்தும் இருக்கு. பொட்டாசியம் இருந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையும் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய நரம்புகள் வலு வலுப்பெறும். புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு விட்டமின் பி டுவெல் கிடைக்கும் போது நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நரம்புகள் பலம் பெறும் உங்களுக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை விடவும் உடற்பயிற்சி நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவுகளோட இணைந்த உடற்பயிற்சி நீங்கள் செய்யும் போது உங்களுடைய நரம்புகள் பலம் பெறும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.